மை தீட்டிய விழியாலே பொய் பேசிய பூவிழியே. கிளியும் கிலி கொள்ளும் பேரழகை வழிமொழியும் திசைகளின் தீர்க்கமான முரசே. சொல்ல சொல்ல இனித்தது. அதுவே உந்தன் பெயரை அனைத்து பாஷையிலும் மொழிபெயர்த்தது. இலக்கியத்தை நடுநிசியில் படித்தபோது என் பசியும் வலுத்தது. உந்தன் அறுசுவை அழகில் விருந்துண்டபோது பசியும் பறந்து மாயமானது. சிட்டுக்குருவிகளின் முத்தம் ஒலித்தது. காதலி உந்தன் பாடலின் சத்தத்தால் அது முத்தாய் உதிர்ந்தது. அதை மாலையாய் கோர்த்திடும் காதலன் நான் செய்தது உந்தன் பாமாலையான கீர்த்தனைகள். வெள்ளி மணிகளின் ஓசை என்னை கிள்ளியது. புள்ளிமயில் உனக்கு பூஜை செய்திட தூண்டியது. பக்தனாய் நின்ற எனக்கு காதல் வரம் வழங்க வந்திடு காதலியே. பொழுது புலராவிட்டாலும் எனது மனதில் புலர்ந்தது நீயே. அர்த்தராத்திரியையும் விடிந்த வானம் ஆக்கிடுவாய். காதலின் கனவுகளுக்கு உற்சாக ஊட்டச்சத்தே உந்தன் நினைவை வளர்க்கும் மூலிகைகள். காதலின் கனவுகளுக்கு உற்சாக ஊட்டச்சத்தே உந்தன் நினைவை வளர்க்கும் மூலிகைகள்.